வணக்கம். திருப்பத்தூர், வேலூர்,ராணிப்பேட்டை திருவண்ணாமலை மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை. 2025 மே 20 செவ்வாய்க்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. இந்த திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே மழை பொழிந்து கொண்டிருக்கிறது மதியத்திலிருந்து. குறிப்பாக ராணிப்பேட்டை மாவட்டத்தில் காவேரிப்பாக்கம், ஆற்காடு போன்ற பகுதிகளிலையும், திருவண்ணாமலை மாவட்ட எல்லையோர பகுதியும், வேலூர் மாவட்டத்திலையும் ஆங்காங்கே மழைப்பொழிவு. திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஆரணிக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகள், அதாவது கலவை, மாம்பாக்கம், மேலும் ஆரணியை ஒட்டியுள்ள பகுதி, இன்னும் பார்த்தீங்கன்னா போலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதி, திருப்பத்தூர் மாவட்ட மலைப்பகுதிகள், மேலும் செங்கம் வரைக்கும் ஊத்தங்கரை எல்லை வர தொடங்கி திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்களில் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவு, நல்ல இடிமழைப்பொழிவு தொடங்கியிருக்கு ராணிப்பேட்டை மாவட்டத்திலெல்லாம். ராணிப்பேட்டை மாவட்டத்திலையும் நல்ல இடிமழைப்பொழிவு. காவேரி பாக்கம்லாம் கனமழைப்பொழிவு தொடங்கியிருக்கு. காவேரி பாக்கம், ஆற்காடு இதெல்லாம் கனமழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. மேலும் இன்றைக்கு வரக்கூடிய மணி நேரங்களில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு அரபிக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய புதிய காற்று சுழற்சி இடைமறித்து கொண்டிருக்கிறது வெப்ப நீராவியை. அதனால் பெரிய அளவிலே மழைப்பொழிவு இல்லாவிட்டாலும், விடிய விடிய கொட்டாவிட்டாலும் இன்றைக்கு குறிப்பாக இந்த 4 மாவட்டங்களுக்கும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக மழை உண்டு. இப்போ பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை இன்னும் கொஞ்சம் தீவிரமடையும். இந்த மழை மேலும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இன்னும் தெற்கு பகுதி வரைக்கும் தீவிரமடையும். திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இன்னும் பரவல் கூடும். இன்றைக்கு மாலையில் கனமழையாக மாறி நள்ளிரவு வரை, நள்ளிரவு இல்லைன்னா கூட ஒரு இரவு 9-10 மணி வரைக்கும் இந்த மழைப்பொழிவு ஆங்காங்கே நீடித்து கொண்டிருக்கும். அதற்கு பிறகு ஓய்ந்துவிடும். நள்ளிரவுக்கு பிறகு மழை இருக்காது. மீண்டும் மழைப்பொழிவு நாளை மாலை தொடங்கும். நாளை உறுதி. நாளை இன்றைய மழைப்பொழிவில் பாதியாக இருக்கும். நாளை ஒரு அரை மணி நேரம் தான் பெய்யும். ரொம்ப பெரிய மழை இருக்காது நாளைக்கு. நாளை மறுதினம் 22ஆம் தேதியும் மாலையில் ஒரு அரை மணி நேரம் பெய்யும். கொஞ்சம் பரப்பில் தான் பெய்யும். இன்றைய பரப்பு அதிகமாக இருக்கும். இன்றைக்கு கனமழைப்பொழிவு இருக்குது. ஒரு இடங்களில் மிக கனமழைப்பொழிவு இருக்குது. கனமழைப்பொழிவு பரவலாக இருக்கும்.
எங்கேயுமே ஒதுக்காமல் மழைப்பொழிவு பொழிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் நாளை இந்த மழையில் கால்வாசி தான் இருக்கும், பாதி இல்லாட்டி அது குறைவாக தான் இருக்கும். நாளைய மறுநாள் இன்னும் குறைவாக இருக்கும். ஆனால் வெள்ளிக்கிழமை கொஞ்சம் கூடுதல் பரப்பில் வாய்ப்பு இருக்குது 23ஆம் தேதி. காரணம், வெப்பச்சலன இடிமழை பொழிவு போல் மேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய நீராவி காற்று வரும் வழியில் கிருஷ்ணகிரி தருமபுரியில் வெப்பமடைந்து மேலெழுந்து வங்கக்கடல் காற்றை சந்திப்பை ஏற்படுத்தி கொண்டு அது சென்னை திருவள்ளூர் கடலோரம் தொடங்கி செங்கல்பட்டு தொடங்கி அது திருவண்ணாமலை மற்றும் திருப்பத்தூர் மாவட்டம் வரைக்கும் எதிர்த்து தேக்கி சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மற்றும் திருப்பத்தூர் வேலூர் ராணிப்பேட்டை திருவண்ணாமலை மாவட்டங்களுக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவை வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக இன்றைக்கு அடுத்தபடியாக இது செவ்வாய்க்கு அடுத்தது வெள்ளி கனமழை இருக்குது. அப்போ புதனும் வியாழனும் கொஞ்சம் பரப்பில் குறைந்த மழைப்பொழிவு இருக்கும். செவ்வாய்க்கு அடுத்து வெள்ளி கனமழை இருக்குது. செவ்வாய் போலவே வெள்ளிக்கிழமையும் கனமிக மழைப்பொழிவு இருக்குது. நாளையும் நாளை மறுநாளும் பரப்பில் குறைந்த மழைப்பொழிவு இருக்கும். இணைந்த இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.